வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலிகளை பயங்கரவாதி நாவல் மீளுருவாக்குகின்றதா? தீபச்செல்வனிடம் DID தீவிர விசாரணை. திடீரென தீப்பற்றிய மோட்டார் சைக்கிள், கிளிநொச்சியில் பரபரப்பு. 2300 பட்டதாரி ஆசிரியர்களின் நியமனம் தொடர்பில் வெளியான புதிய தகவல். மன்னாரில் விவசாயிகளுக்கு காசோலைகளை வழங்கி வைத்த அதிபர் ரணில். அமைச்சர்களுக்கான வரியில்லா வாகன இறக்குமதி திட்டத்தில் இழுபறி. அதிகரிக்கப்பட்ட பரிசுத் தொகை, போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். யாழில் தாக்குதலுக்குள்ளாகிய ஊடகவியலாளரின் வீடு, பின்னணியில் இராணுவத்தின் மறைகரங்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இளம்பெண் கைது, விசாரணையில் வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஈழத்து எழுத்தாளர் தீபச்செல்வன் எழுதிய பயங்கரவாதி நாவல் விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்யும் நோக்கில் எழுதப்பட்டதா என்பதை ஆராயும் நோக்கில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு தீவிர விசாரணையை முன்னெடுத்துள்ளது. கிளிநொச்சி பரந்தனில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவில் நேற்று தீபச்செல்வனிடம் 2 மணி நேர விசாரணை இடம்பெற்றுள்ளது. இதன்போது தீபச்செல்வன் எழுதியுள்ள பயங்கரவாதி நாவல் தொடர்பில் பல கேள்விகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவு எழுப்பியுள்ளது. நாவலில் இடம்பெறும் மாறன் என்ற கதாபாத்திரம் யார், இப்போது எங்கே உள்ளார் என்றும், நாவலில் இடம்பெறும் இராணுவ கதாபாத்திரங்கள் யாரை குறித்துள்ளன என்றும் கேட்கப்பட்டதாக தீபச்செல்வன் தெரிவித்துள்ளார். அனைத்து கதாபாத்திரங்களும் கற்பனையானவை என்று தாம் பதிலளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த நாவலில் விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்யும் கருத்துக்கள் உள்ளனவா என்றும் விசாரணை செய்யப்பட்டுள்ளது. இதன்போது அப்படியான கருத்துக்கள் நாவலில் இல்லை என்றும் கடந்த காலத்தில் நடந்த விடயங்களையே நாவல் பேசுவதாகவும் தீபச்செல்வன் பதிலளித்துள்ளார். போரில் தாய் தந்தையரை இழந்த ஒரு குழந்தை அதிலிருந்து தப்பி கல்வி கற்க பல்கலைக்கழகம் செல்வதையும் அங்கு மாணவ தலைவராகும் அந்த இளைஞன் பின்னர் போரால் கொல்லப்படுவதையும் தனது நாவல் பேசுவதாக தீபச்செல்வன் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் யாழ் பல்கலைக்கழகத்தில் சில மாணவ தலைவர்களும் மாணவர்களும் கொல்லப்பட்ட நிலையில் அந்த பின்னணியை வைத்து மாறன் என்ற கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டதாகவும் தீபச்செல்வன் குறிப்பிட்டுள்ளார். பிழையான இராணுவத்தினர் மத்தியில் உள்ள நல்ல இராணுவ அதிகாரிகளையும் விடுதலை புலிகளால் காப்பாற்றப்பட்ட இராணுவ சிப்பாய்களையும் பற்றி பயங்கரவாதி நாவல் பேசுவதாகவும் இதனை சிங்கள மக்கள் வாசித்தால் தமிழர்களை புரிந்து கொள்ள வழிவகுக்குமே தவிர இன வேறுபாட்டை ஒருபோதும் ஏற்படாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எந்த சூழ்நிலையிலும் கல்வி கைவிடாத மாறன் என்ற பாத்திரம் வழியாக இந்த நாவல் கல்வியை பேசுகின்றது என்றும் இனிவரும் காலத்தில் போரும் மரணங்களும் அழிவுகளும் இடம்பெறக்கூடாது என்பதை வலியுறுத்தவே இந்த நாவலை தாம் எழுதியுள்ளதாகவும் தீபச்செல்வன் தெளிவுபடுத்தியுள்ளார். கிளிநொச்சியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் ஒன்று தீப்பிடித்தெரித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மோட்டார் சைக்கிளில் எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருந்த போது திடீரென மோட்டார் சைக்கிளில் தீப்பற்றியுள்ளது. இதனையடுத்து எரிபொருள் நிரப்பு ஊழியர்கள் விரைந்து செயற்பட்டு தீயினை கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இதுபோன்ற விபத்துக்களை தவிர்ப்பதற்காக பொதுமக்களை அவதானமாக செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் வாரத்தில் 2300 பட்டதாரி ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பட்டதாரிகள் அனைவரும் பரீட்சை முடிந்த பின்னர் நேர்முக தேர்வுக்கு தோற்றியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரசாயனவியல், பௌதிகவியல், உயிரியல், சிங்களம், ஆங்கிலம், தமிழ் ஊடகம் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் வெளிநாட்டு மொழிகளிலும் பட்டதாரிகளுக்கு இந்த நியமனங்கள் வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வியை டிஜிட்டல் மயமாக்குவது கரும்பலகையிலிருந்து பெரிய திரைக்கு மாறுவது மட்டுமல்ல என்று குறிப்பிட்ட அமைச்சர், எதிர்வரும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்திற்குள் பாடசாலைகளுக்கு 2500 அதிநவீன ஸ்மார்ட் பலகைகள் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் விவசாயம் செய்தாலும் அவர்களுக்கு நில உரிமை கிடைக்கவில்லை என அதிபர் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற இலவச காணி உரிமை பத்திரம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அதிபர் ரணில் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் மன்னார் மாவட்ட மக்களுக்கு 5000 காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளதுடன் 442 காணி உறுதி பத்திரங்கள் நேற்று அதிபரினால் அடையாளமாக வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை மன்னார் மாவட்ட விவசாயிகளுக்கு உரம் வழங்குவதற்கான பணத்திற்கான காசோலைகளையும் அதிபர் வழங்கி வைத்தார். கடந்த மோசமான காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் அழிவடைந்த விவசாய பயிர்களுக்கு விவசாய காப்புறுதி நட்டஈடு வழங்கப்பட்டதுடன் அப்பகுதி கடற்றொழிலாளர்களுக்கு மீன்பிடி உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு நிதி ஒதுக்கீடும் வழங்கப்பட்டது. அங்கு கருத்து தெரிவித்த ரணில், கடந்த மாதம் வடக்கிற்கு வந்தபோது மன்னாருக்கு வருவேன் என உறுதியளித்தேன். மன்னாரின் அபிவிருத்திக்கான வேலை திட்டம் எம்மிடம் உள்ளது. வடக்கில் சுமார் 90,000 குடும்பங்கள் காணி உரிமை கோருகின்றனர். 45,000 குடும்பங்களுக்கு எந்தவித பிரச்சனையுமின்றி பத்திரப்பதிவு வழங்கும் திறன் கொண்டது. ஏனைய 45,000 குடும்பங்கள் தொடர்பில் விரைவில் நடவடிக்கை எடுக்குமாறு ஆளுநர் மற்றும் வடமாகாண சபைக்கு நான் பணிப்புரை வழங்கியுள்ளேன் என சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வரியில்லா வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம் தொடர்பில் அரசாங்கத்திற்குள் இழுபறி நிலவி வருவதால் அனுமதி பத்திரம் வழங்குவது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்க முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அரசாங்கத்தின் ஒரு தரப்பினர் கூறிய நிலையில் அதனை பெறக்கூடாது என மற்ற தரப்பினர் கூறியதால் இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடு கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் இந்த தருணத்தில் எம்பிக்கள் வரியில்லா வாகன உரிமம் பெற்றால் அது மக்களை வெறுப்படைய செய்யும் என அரசு தரப்பினர் சிலர் தெரிவித்துள்ளனர். இவை அரசாங்கத்தின் வாக்காளர் முறைமைக்கு பாரிய அச்சுறுத்தலாக அமையும் எனவும் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கையில் உள்ள போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளுக்கான பரிசுத் தொகைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான சுற்றறிக்கையை காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வெளியிட்டுள்ளார். பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் போக்குவரத்து காவல்துறையினர் தங்கள் கடமைகளை பொறுப்புடன் செய்து வரும் நிலையில் அவர்களை மேலும் ஊக்குவிக்கும் வகையில் குறித்த பரிசுத் தொகை வழங்கப்பட உள்ளதாக Srilanka காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கையில் ஏற்படும் வாகன விபத்துக்களை குறைக்கவும் மக்கள் உயிரை பாதுகாப்பதற்கும் போக்குவரத்து காவல்துறையினர் அயராது உழைக்கின்றார்கள். தொடர்ந்தும் வீதிகள் நிற்பதன் மூலம் வாகன புகைகளை சுவாசிப்பதன் மூலமும் குறித்த அதிகாரிகள் பல சுகாதார பிரச்சினைகளையும் எதிர்நோக்குகின்றார்கள். இந்நிலையில் மாதாந்தம் அவர்களுக்கு வழங்கப்படும் பரிசுத் தொகையை அதிகரிக்க காவல்துறை திட்டமிட்டுள்ளது. யாழில் ஊடகவியலாளரின் வீடு தாக்குதலுக்குள்ளாகி 3 தினங்களாகியும் இதுவரையும் எவரையும் காவல்துறையினர் கைது செய்யவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் குறித்த தாக்குதலின் பின்னணியில் இராணுவத்தின் மறைகரங்கள் உள்ளதெனவும் தெரிவித்துள்ளார். அச்சுவேலியில் தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளரின் இல்லத்தை நேற்றைய தினம் பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நீண்ட காலத்திற்கு பின்னர் ஊடகவியலாளரை இலக்கு வைத்து குறித்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பிலேயே இதுவரையில் யாரும் கைது செய்யப்படவில்லை என கடும் அழுத்தத்தை கொடுத்துள்ளார் சிவஞானம் ஸ்ரீதரன். இங்கிலாந்துக்கு ரகசியமாக தப்பிச் செல்ல முயன்ற இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலையைச் சேர்ந்த இளம்பெண் மற்றொரு நபருடன் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற போதே விமான நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் 8:25 மணியளவில் தோஹா நோக்கி செல்வதற்கு கட்டார் ஏர்வேஸ் விமானமான KR 655 செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இதன்போது அனைத்து விமான அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடிவரவு சேவை மையத்தில் கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை குறித்த இளம்பெண் சமர்ப்பித்துள்ளார். இதன்போது கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படத்தில் வித்தியாசம் காணப்பட்டமையினால் தலைமை குடிவரவு அதிகாரியிடம் விசாரணைக்கு அனுப்பி வைத்து ஆவணங்களையும் எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த போதே இவ்வாறு அந்த பெண் அடையாளப்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.